அன்பானவர்களே, பழமொழிகளும் விடுகதைகளும் நம்ம முன்னோர்கள் நமக்கு தந்த மாபெரும் சொத்து. அதை மறக்கக்கூடாது. தேவையில்லாமல் கட்சிக்காரன் பின்னால் சுத்தாத, பழமொழிகள் பின்னால் சுத்து, விடுகதைகள் பின்னால் சுத்து. இதை பாருங்களேன். ம், அதாவது அஹ், வந்து birds birds of a feather flock together. Birds of என்னது ஃபெதர் ஃப்ளாக் டுகெதர். சரியா? இனம் இனத்தோடு தான் சேரும். அதனால் ரொம்ப போட்டு குழப்பிக்காதீங்க, ஓகேவா? அப்புறம் தென் பாருங்கள், blood is thicker than water. Blood, no blood இருக்குல்ல, blood is thicker than water. ஓகேவா? தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும். ஆமாம், உன் குழந்தைங்களுக்காக வாழு, உனக்காக வாழாத. நாளைக்கு பிச்சை எடுக்க போகுது, இப்போவே பிச்சை எடுக்குது. So think about that. இன்னும் என்னது வாட், தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும். ஆமாம், உன் குழந்தைக்கு ஒன்றுன்னா உன் உடல் துடிக்க வேண்டாமா? சரி, அப்புறம் பாரு, என்னது பார்க்கிங் டாக் செல்டம் பைட். என்னது பார்க்கிங்? பார்க்கிங் குலைக்கிற நாய் கடிக்காது. அதுதான் என்னது குரைக்கும் நாய் கடிக்காது. ஆமாம், அந்த வாக்குறுதி கொடுக்குறான் பாரு, வாக்குறுதி. ஆமாம், உனக்கு அதை வாங்கி தரேன், இதை தரேன், நாட்டை சுத்தம் படுத்துறேன்னு. அசுத்தமானவனுங்க அவனுங்க, அவங்க பின்னால் சுத்தாத, ஓகேவா? அப்புறம் சி என்னது அது வந்து ஓகே. ஆமாம், Brevity is the soul of wit. சுருங்க சொல்லணும் எந்த ஒரு விஷயத்தை கூட. ஷார்ட்டாக முடிக்கணும். வள வள வளன்னு ஜான்பாஸ்கோ மாதிரி பேசிகிட்டு இருக்கக்கூடாது. ஜான்பாஸ்கோ பேசுகிறேன்னா ஏதோ விழிப்புணர்ச்சி மக்களுக்கு நான் கொடுக்குறதா நான் நினச்சிக்கிறேன். அதனால் ரொம்ப டீட்டெயில்டாக ரொம்ப நிறைய பேசுகிறேன், ஓகேவா? So think about that, okay? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அற்புதமான மனிதர்கள், அறிவில் சிறந்தவர்கள், ஆறறிவு படைத்தவர்கள். உன் குழந்தைங்க பிச்சை எடுக்க தெருவில் பிச்சை எடுக்க விட்டுட்டியே, பிரியாணிக்கும் குவார்ட்டருக்கும் ஆசைப்பட்டுட்டு, இதெல்லாம் தப்பு இல்லையா? மாற்றியாம மாற்றி யோசி. வருங்காலத்தில் கட்சிக்காரர்கள் என்று யாருமே இருக்கக்கூடாது. அமெரிக்கா எடுத்துக்கோ, ஆ, ரெண்டே கட்சி தான், ஒரு குடியரசு கட்சி, ஒரு ஜனநாயக கட்சி, அவ்வளோதான். இப்போ ஏதோ எலான் மஸ்க் ஏதோ ஒரு கட்சி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாராம். சரி, மற்றவங்கள பற்றி நம்ம பேச வேணாம், நம்ம உன் வீட்டை பற்றி பேசு. ஒரு குடும்பத் தலைவன் தன் குடும்பத்தை ஒழுங்காக வழி நடத்தணும். ஜீசஸ் அதுதான் சொல்கிறாரு. ஆமாம், குழந்தைங்கள மனைவியை கண்டிக்காத ஒரு அஹ், கணவனோ தகப்பனோ அவன் சரியில்லாதவன் அப்படின்றது பைபிள்.